அனைவருக்கும் வணக்கம். இரண்டு லட்சம் ஏக்கர் கோவில் நிலங்களை மோசடியாக போலி ஆவணம் தயாரித்து விற்று தின்றிருக்கிறது ஒரு கும்பல் என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகி இருக்கிறது. இம்மோசடியை அம்பலப்படுத்தியிருப்பவர் திருமலை கொழுந்துபுரம் பிராமண மகாஜனம் டிரஸ்டியும் ஆலய பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவருமான எஸ் ஹரிஹரன் அவர்கள். பிரபல தொழிலதிபர்களான தினமலர் குழுமம், டிவிஎஸ், ராம்கோ சிமெண்ட், திருவாடுதுறை ஆதீனம், சிவசைலம் போன்றவர்கள்தான் இந்த இரண்டு லட்சம் ஏக்கர் கோவில் நிலங்களை மோசடியாக விற்று தொழிலதிபர்களாகவும் சமூக சேவகர்களாகவும் தங்களை காட்டிக் கொண்டிருப்பவர்கள். இது குறித்து ஆலய பாதுகாப்பு இயக்கம் தலைவர் ஹரிஹரன் அவர்கள் கூறும்போது, திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் சுமார் இரண்டு லட்சம் ஏக்கர் நிலங்கள் இந்து சமய அறநிலைத்துறையிடம் இருந்து செல்வாக்கான டிவிஎஸ், ராம்கோ சிமெண்ட், தினமலர், சிவசைலம், திருவாடுதுறை ஆதீனம் போன்றவர்கள் அபகரித்து ஏஜெண்டுகளை வைத்து போலியாக பட்டா சிட்டாக்களை உருவாக்கி அந்த போலி ஆவணங்கள் மூலமாக கணிசமான நிலங்களை விற்றுவிட்டனர். இந்த வகையில் எங்கள் திருமலை கொழுந்து மகாஜன அறக்கட்டளைக்கு அன்றைய திருவிதாங்கூர் சமஸ்தானத்தால் வழங்கப்பட்ட கோவில் சொத்துக்கள் பலவற்றை எங்கள் நெருங்கிய உறவினர்களான தினமலர் குழுமத்தாரே அபகரித்துள்ளதுதான் என்னை அடங்கமாட்டா ஆற்றாமையில் ஆழ்த்தியுள்ளது. மேலும் இந்த ஐவர் குழுதான் இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட கோவில் நிலங்களை அபகரித்தவர்கள். திருநெல்வேலியில் வைகை சுப்பிரமணிய தம்பிரான் அவர்கள் கண்காணிப்பில் இருந்த ஆலய சொத்துக்களை எங்கள் திருமலை கொழுந்து மகாஜன அறக்கட்டளைக்குரிய இடங்களை நாங்கள் பராமரிக்கிறோம் என கேட்டு வாங்கி தினமலர் வைத்தியநாத ஐயரும், ஏ சிவசைலமும், ராம்கோ ராமசாமி ராஜாவும், டிவிஎஸ் ஐயங்காரும், திருவாடுதுறை ஆதீனம் அம்பலவான தேசிக பரமாச்சாரி சாமிகளும் அபகரித்துள்ளனர். இதை நான் நீதிமன்றத்திலேயே பகிரங்கமாக தெரிவித்துள்ளேன். முப்பது ஆண்டுகளாக இந்நிலத்தை மீட்க சட்ட போராட்டத்தை நடத்தி வருகிறேன். எனது நெருங்கிய உறவினரான தினமலர் குழுமம் மட்டுமே எழுபதாயிரம் ஏக்கர் நிலங்களை அபகரித்து ஏஜெண்டுகளை வைத்து விற்றுள்ளனர். தற்போது அவர்கள் வசம் இருநூறு ஏக்கர் நிலங்கள் மட்டுமே உள்ளது. தினமலர் குழுமம் மீது காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் போட்டு விசாரணைகள் நடந்து நீதிமன்றம் ஆணையிட்டும் கூட எந்த ஆட்சியாளர்களும் தினமலர் குழுமம் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. காரக்குறிச்சியில் தினமலர் குடும்பத்தினர் வைத்திருக்கும் சொகுசு பண்ணை நூற்றி நாற்பது ஏக்கர் நிலம் என்பது மூன்று கோவில்களுக்கு பாத்தியப்பட்டதாகும். அம்பாசமுத்திரத்தில் சிவசைலம் வசமுள்ள ஜவுளி மில் என்பது கோவில் சொத்துதான். இந்த சிவசைலத்திடம் வேலைக்கு சேர்ந்து அவரிடம் இருந்த நிலத்தை அபகரித்து கொண்டவர் இந்தியா சிமெண்ட் சீனிவாசன் அப்பா நாராயணசாமியாகும். மதுரை ரயில்வே ஸ்டேஷன் எதிரில் கோவிலுக்கு வரும் யாத்ரீகர்கள் தங்குவதற்காக உருவாக்கப்பட்ட மங்கம்மா சத்திரத்தை டிவிஎஸ் குழுமம் கைப்பற்றியதை இன்று வரை யாராலும் மீட்க முடியவில்லை என்றும், இந்த நிகழ்வுகளை வெளிக்கொண்டு வருவதால் மூன்று முறை கொலை முயற்சி என்பது நடந்தது என ஹரிஹரன் அவர்கள் தெரிவித்துள்ளார்.